ஏய் சண்டைக்கோழி, என்ன நீ வெறும் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறியா? நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன் தெரியுமா? என் காதலை நீ புரிஞ்சுக்க மாட்டல. நீ எனக்கு வேணும் இளமதி. நீ தான் என் வாழ்க்கை, எல்லா கை. I love you சண்டைக்கோழி. நீ மட்டும் என் கூட இருந்தா என் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? ஆ? என் காதலை நீ ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? என் மனசெல்லாம் வலிக்குது சண்டைக்கோழி. நான் எவ்வளோ பேர் கூட சண்டை போட்டிருக்கேன், நிறையா வெட்டுக்குத்தெல்லாம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் எனக்கு பெருசாக வலிக்கலை. ஆனால் நீ கொடுக்குற அந்த மன வலி இருக்கு பாரு, அதனால் தாங்கிக்கவே முடியல இளமதி. இளமதி, என்னை தயவு செஞ்சு ஏற்றுக்க இளமதி, என்னை ஏற்றுக்க, என் காதலை புரிஞ்சுக்க.
பரமா, காலம் முழுக்க நீ இப்படியே புலம்பிட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த இளமதி உனக்கு கிடைக்கவே மாட்டா. அவளை மட்டும் இல்ல, வேற எவளையும் நீ கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நீ கடைசி வரைக்கும் இப்படி ஒண்டி கட்டையாவே இருந்தாதான் எனக்கு நல்லது. நீ சாகுற வரைக்கும் நான் சொல்ற வேலையெல்லாம் செய்யற என்னோட அடிமையா மட்டும்தான் இருக்க போற.
என்னை ஏற்றுக்க சண்டை.